Good morning viewers, நான் ஷரீஃப். இன்னைக்கு வந்துட்டு நம்ம ஆவடியில் ஒரு இண்டஸ்ட்ரியல் பிளேஸ் வந்துட்டு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. அதை பற்றி ரிவ்யூ பண்ண வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆவடி வீராபுரத்தில் இண்டஸ்ட்ரியல் ஜோனில் வந்து இந்த இடம் அமைஞ்சிருக்கு. டோட்டல் வந்துட்டு thirteen thousand five hundred square feet உள்ள ஏரியா. இதில் வந்துட்டு ground floor, first floor, second ஃப்ளோர்னுட்டு build up பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு நைன்டி பை ஒன் ஃபிஃப்டி, தொண்ணூறுக்கு நூற்றி ஐம்பது இதோடைய அளவு. மொத்தம் அஹ், பதிமூணாயிரத்தி ஐநூறு சதுரடி கொண்ட லேண்டில் வந்துக்கிட்டு ஒரு இண்டஸ்ட்ரி ரன் ஆயிட்டு இருக்கு. இப்போ வந்து சேல்ஸ்க்கு வந்துங்க. வாங்க, இதை பத்தி வந்துட்டு நம்ம டீட்டெயிலாக ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க. ஹாய் வியூவர்ஸ், வாங்க இப்போ நம்ம உள்ள போயிட்டு இந்த ப்ராப்பர்ட்டியுடைய உள்ள என்னென்ன இருக்கு, எப்படி ஸ்பேஸ் அமைச்சிருக்காங்க, எல்லாம் ஒன் பை ஒன்று ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பார்க்கலாம். உள்ள நம்ம என்ட்ரான உடனே வெஹிக்கிள்ஸ் வந்துட்டு வெளியும் பார்க் பண்ணலாம். உள்ள வந்துக்கிட்டு லோடிங் அன்லோடிங் பண்றதுக்கு பாருங்க, நல்ல ஒரு அருமையான ஷட்டர் போட்டு ஒரு அருமையான என்ட்ரன்ஸ் இருக்கு. மேலே போறதுக்கு படிக்கட்டு இந்த பக்கம். வாங்க நம்ம உள்ள போய் பார்க்கலாம். இப்போ வந்து அட் பர்சன்ட் வந்துக்கிட்டு ஒரு சின்ன இண்டஸ்ட்ரி ரன் ஆயிட்டு இருக்கு. லெஃப்ட் சைட்ல வந்துக்கிட்டு ஒரு ஆஃபீஸ் ரூமு கீழே. உள்ள ஒரு ஆஃபீஸ் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா வந்துக்கிட்டு எல்லாம் ப்ரொடக்ஷன் பண்ணி பேக்கிங் பண்ணி கீழே வந்துக்கிட்டு ஷிஃப்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஆக்சுவலி இது வந்துட்டு ஒரு ஃபுட் மேனுஃபேக்சரிங் பண்ற ஒரு கம்பெனி இதில் வந்துட்டு ரன் ஆயிட்டு இருக்கு. டோட்டா எல்லா இடத்துலையும் வந்துக்கிட்டு இது வந்துக்கிட்டு உள்ள பேக்கிங் யூனிட்டு ரன் ஆயிட்டு இருக்கு. இந்த பில்டிங் வந்துட்டு ஒரு four years four and half years old. எல்லா இடத்துலயும் அந்த உள்ள நாட்டு நா- நாடி இருக்கக்கூடாதுக்காக எக்ஸஸ் ஃபேன்லாம் போட்டு அழகா பிரமாதமா பண்ணியிருக்காங்க. லோடிங் அன்லோடிங்காக வந்துட்டு லிஃப்ட் வசதி கொடுத்துருக்காங்க. One more thing, two hundred ten H P power வந்து இது வந்துக்கிட்டு வாங்கியிருக்காங்க.
பார்த்தீங்கன்னா மொத்தம் இரநூத்தி பத்து ஹெச்பி பவர் சப்ளை இதில் வந்துக்கிட்டு இருக்கு. முன்னால பின்னால சைட்ல எல்லாமே வந்துக்கிட்டு அருமையா செட்பேக் விட்டுருக்காங்க. எல்லா இடத்துலயும் பார்த்தீங்கன்னா செட்பேக் இருக்கு. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா வந்துக்கிட்டு இது நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற ஒரு ப்ராப்பர்ட்டி. ஒரு ரெண்டல் இன்கம் எதிர்பார்க்குறவங்களுக்கு ஒரு நல்லா இது இருக்கும். இதோட ப்ரைஸ் டீடைல்ஸு, ரெண்ட் எல்லாமே வந்து நான் கடைசியில் சொல்கிறேன் உங்களுக்கு. வாங்க, இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போகலாம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்துக்கிட்டு பேக்கிங் ஸ்டோரில் தான் நடக்குது. ஒரு சின்ன ஒரு ஸ்டோர் மட்டும் வச்சிருக்காங்க. எல்லாம் வந்து ஃபுல்லாக மேக்ஸிமம் பேக்கிங் வேலை தான் அங்கே நடந்துட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு ஒரு thousand eight hundred square feet வந்துட்டு கான்கிரீட்டு, மற்றது ஒரு nine hundred seven thousand nine thousand seven hundred square feet வந்துக்கிட்டு ஷீடு போட்டு செஞ்சுருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்துக்கிட்டு எல்லாம் பேக்கிங்ஸ் தான். வெளிச்சத்துக்கு நல்லா வென்டிலேஷனுக்காக நல்லா இடம் விட்டுருக்காங்க. பாருங்க, எல்லாமே இடத்துல எல்லா இடத்துலயும் ஜன்னலுங்க இருக்கு. ஸோ வந்துட்டு ஏர் சர்க்குலேஷன் வந்துட்டு இங்க ஸ்டோர்ல நல்லா இருக்கும், புழுதியா இருக்காது. இந்த ப்ராப்பர்ட்டி அட் ப்ரெசென்ட் ரன்னிங் ஆயிட்டு இருக்கு. இதை வாங்குறவங்க அப்படியே வந்துக்கிட்டு இவங்களே ரெண்ட்டுக்கு பின்னும் எடுத்துக்கிட்டு ரன் பண்றதுக்கும் அக்ரியா இருக்காங்க. ஸோ இன்ட்ரெஸ்டட் பீப்புள்ஸ் வந்துக்கிட்டு வாங்கி இப்போ ரன் ஆயிட்டு இருக்க அதே நிறுவனத்துக்கு நம்ம ரெண்ட்டுக்கு கொடுத்துடலாம்.